பன்றி கறி வறுவல் இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போகிறோம். எல்லாம் பாருங்கள்.
அண்ணியா வானல் காயுது.
நேராக என்ன கறி கறி அந்த ஓரமாக விடா.
பெப்பர் தூள் ஒரு பாக்கெட்.
தண்ணி முள்ள அந்த வாட்டருங்க டீ இருக்காது. டபுள் தண்ணி.
தொக்கு பூரா வாரி வச்சாச்சு.
அருமையாக இருக்குது மச்சான், அருமையாக இருக்குது.
பன்றி கறி அருமையாக ப்ரே பண்ணி சும்மா டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட.
எப்படி காரம் நல்லா இருக்குதா? கரெக்டாக காரம் உப்புலாம்
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஓ
அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாம் கரெக்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. ஆ, கறி சாப்பிட்டு சாப்பிட்டு குடிச்சது என்ன அருமையாக இருக்குது. ஆ.
சரி அண்ணி, எதுக்கு பன்னிக்கறி சாப்பிட்றா? எதுக்கு அது?
உடம்பு சூட்டுக்காக.
வேற என்ன நன்மை?
உடம்பு சூடாக இருக்கிறவங்க சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சியாக மாறும். அது சேர்ந்து சாப்பிட்லாம். குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். இது போல் பிரட்டியும் சாப்பிட்லாம். தொக்கா வச்சும் சாப்பிட்லாம்.
குடல் புண்ணுலாம் ஆறும். குடல் புண்ணு ஆறும். சாப்பிட்டா உடம்பு நல்லா கூலிங்காக குறையும். உடம்பு நல்லா ஆரோக்கியம். பன்றி கறி.
உடம்பு சூட்டுக்கு அருமையான கறி, எந்த குறையில்லை.
இந்த வெயிலுக்கு
வெயிலுக்கு சாப்பிட்லாம்.
வெயிலுக்கு இதமான ஒரு இறைச்சி இது.
உடம்பு
உடம்பு சூடு குறையும்.
இதெல்லாம் பெரட்டி உட்காந்து சாப்பிடணும் அமைதியாக. ஒரு வேளை சாப்பிடக்கூடாது, ரெண்டு வேளை சாப்பிடணும். ஒரு வேளை சாப்பிட்டா உடம்பு சூட்டாக கிளப்பி விட்ரும். ரெண்டு வேளை வச்சிருந்து சாப்பிடணும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும்.